போட்டு போட்டு ஓகே ஓகே.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு வரக்கூடிய அக்டோபர் இரண்டாம் தேதி வரை இரண்டு வார காலம், ஏனென்றால் ஒவ்வொரு வருடமே அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு பதினைந்து நாட்கள் சேவை வாரங்கள் அப்படின்னு நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் அதை செலிப்ரேட் பண்ணுறோம். பல்வேறு வகையான நலத்திட்டங்கள், அரசாங்கத்தினுடைய திட்டங்கள், தூய்மை இந்தியா திட்டம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை முன்னெடுப்போம். அந்த வகையில் இன்று அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய நிர்வாகிகள் நாங்கள் மகிழ்வடைகிறோம். அவர் நீண்ட காலம் ஆரோக்கியத்துடன் இந்த நாட்டை வல்லரசு நாடாக மாற்றுவதற்கு அவர் நன்றாக இருப்பதற்காக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இன்று கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில காலையில ராமநாதபுரம் பகுதியில ஒரு பூங்காவில குறுங்காடுகள் திட்டத்தை தொடக்கி வச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியும், பல்வேறு முறை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் எங்கெங்கெல்லாம் பள்ளிகளில் மைதானங்கள்ல இடம் இருக்கோ, பார்க்கில் இடம் இருக்கோ, அங்கெல்லாம் குறுங்காடுகள் பண்ணிட்டு இருக்கோம். இன்று காலையும் அம்மாவின் பெயரில் மரக்கன்று அப்படிங்கிற திட்டம் ஏற்கனவே பிரதமரால் தொடங்கப்பட்டது. அந்த திட்டத்தை ஒட்டி அந்த குறுங்காடுகள் திட்டம், அதே பகுதியில உறுப்பினர் சேர்க்கையினுடைய முகாம், இருநூறு பெண்கள் இன்னைக்கு வந்து அவர்களாக வந்து கட்சியில் இணைத்துக் கொண்டார்கள். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதற்கு பின்பாக மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு ஹெச் ராஜா மற்றும் திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள், பேராசிரியர் கனக சபாபதி அவர்கள், மாவட்டத்தினோட தலைவர் ரமேஷ் அவர்களோட சித்தாபுதூர் பகுதியில், அதுவும் எங்களோட தொகுதி தான், அங்கும் ஒவ்வொரு வீடுகளில் போயிட்டு உறுப்பினர் சேர்க்கை, அங்கேயே வந்து மரக்கன்றுகள் நடுதல், அதற்கு பின்னால பத்திரிகையாளர் சந்திப்பு இருந்தது. உங்களோட பல்வேறு கேள்விகளுக்கு எங்களுடைய மூத்த தலைவர் பதில் அளிச்சிருக்கார். இந்த ரத்த தான முகாம் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் இப்போ ரத்த தான முகாம் நடத்திட்டு இருக்கோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு பக்கம் அவங்களோட பிளட்டு டொனேட் பண்ணியிருக்காங்க. இரத்த தானம் குறித்தான விழிப்புணர்வு, அதை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மக்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துதல் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக தேவைப்படுது. அதனால இன்று ரத்த தான முகாமும் இங்கே நடந்துட்டு இருக்கு. இது முடிச்சுட்டு இன்று விஸ்வகர்மா ஜெயந்தி. எங்கள் தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே அதிகமாக விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு வருடமும் அவங்க கோயிலில் விழா வச்சிருப்பாங்க. அந்த விழாக்களிலும் கலந்து கொண்டு அவர்களோட நிகழ்ச்சியிலையும் நான் கலந்துக்கிறேன். உங்களுடைய மற்ற கேள்விகள் அப்படிங்கிறத தனியாக பத்திரிகையாளர் சந்திக்கும் போது நான் பதில் சொல்கிறேன். ஏனென்றால் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு மூத்த தலைவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துனதுக்கு பின்னால் நான் வந்து திருப்பியும் அதை இன்னொரு இன்னொரு தடவை அதே மாதிரி நடத்தினா அது கட்சிக்கு அழகல்ல. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கவர் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். வெகு விரைவில் நான் உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளிக்க உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி.
குறுங்காடுகள் வளர்ப்பது மூலமா.
சொல்லுங்க.
நாட்டு மரங்கள் வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக சொல்றீங்க.
ஆமா ஆமா,
ஆனால் கோயம்புத்தூர்ல மாநகராட்சி பகுதிகளே நிறைய இடங்கள்ல வந்துட்டு அயல்நாட்டு மரங்கள் இருக்குது. கோனோகார்பஸ் மாதிரி சுற்றுச்சூழலுக்கு அஹ், பறவைகளே போய் கூடு கட்டவே கட்டாதுங்கிற மாதிரி மரங்கள்லாம் இருக்கு.
முடியாது.
அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்? ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன மாதிரி அவேர்னஸ் தேவைப்படுது?
நாங்க என்ன பண்றோம், ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த பசுமை படைன்னு ஒவ்வொரு பள்ளியிலையும் வச்சிருக்காங்க. ஆனா அந்த பள்ளியில இருக்கே தவிர ரொம்ப ஆக்டிவா இல்லை. நான் என்னோட தொகுதியில் இருக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை அதுக்காக என்கரேஜ் பண்றோம். அவங்களோட ஸ்கூல்ல இடம் இருந்தா அங்கேயே குறுங்காடுகள் வச்சு கொடுக்குறோம். ஆனா நாங்க வைக்கிற குறுங்காடுகள்ல மேக்சிமம் நாட்டு மரங்கள், நீங்க சொன்ன மாதிரி நாங்க ஒரு மியாவாக்கி ஒரு கன்சல்டன்ட் மாதிரி இந்த பணியில ஒரு ஆர்வம் இருக்கிற ஒரு அனுபவம் இருக்கிற ஒருத்தங்களை நாங்க வந்து வச்சுட்டு அவங்க மூலமா தான் இந்த ஒர்க்கை பண்றோம். சிறுதுளியோட உதவியும் எடுத்துக்கிறோம். சிறுதுளி உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு எக்ஸ்பர்ட் இதுல, அவங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. என்னோட எண்ணம் என்னன்னா, தெற்கு சட்டமன்ற தொகுதியில எங்கெங்கெல்லாம் பொது இடங்கள் மைதானங்கள் இருக்கோ அங்கெல்லாம் காடுகளை உருவாக்கணும் அப்படிங்கறத என்னோட நோக்கம்.